படித்து என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு குழந்தைங்க நான் இன்ஜினியர் ஆக போகிறேன், டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையன் சொல்கிறான், நான் வந்து தேரோட்டியாக ஆக போகிறேன் அப்படின்னு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, வாத்தியாரும் சிரிக்கிறாங்க. வருத்தப்பட்டு வீட்டுக்கு வந்து, அம்மா இன்னைக்கு ஸ்கூலில் டீச்சர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? படித்து என்ன ஆக போகிறீங்கன்னு கேட்டாங்க. சரி, நீ என்ன சொன்ன? தேரோட்டியாக ஆவேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாருமே என்னை பார்த்து ஏளனமாக சிரிச்சாங்கம்மா அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அப்படியா, கவலைப்படாத, நீ தேரோட்டியே ஆகணும், தப்பில்லை. ஆனால் எந்த மாதிரி தேரோட்டி ஆகணும் தெரியுமா அப்படின்னு கையை பிடிச்சாங்க. கையை பிடிச்சு அவங்க வீட்டு ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. காட்டி, இந்த படத்தில் ஒரு தேரோட்டி இருக்கார்ல, இந்த தேரோட்டி மாதிரி நீ வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த படம், அந்த ஃபோட்டோ வேறு எதுவுமே கிடையாது. அப்படி கேட்ட சிறுவன் யாருன்னு கேட்டால் வீரத்துறவி. ஆசிரியரால் கண்டிக்கப்படாத, தண்டிக்கப்படாத மாணவர்கள் வருங்காலத்தில் போலீசால் தண்டிக்கப்படுவார்கள். வெற்றிகள் மட்டுமே வாழ்க்கையில். தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. தாய் தான் கோயில்னு சொல்லி தாயை கோயிலாக்கி கட்டினார்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாட்டு யாருக்கு? குழந்தைக்கு சொன்னதா? இல்லை. வணக்கம். ஒரு ஸ்கூல்ல ஆசிரியர் எல்லார்த்திட்டையும் கேள்வி கேட்குறாங்க, படித்து என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு குழந்தைங்க நான் இன்ஜினியர் ஆக போகிறேன், டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையன் சொல்கிறான், நான் வந்து தேரோட்டியாக ஆக போகிறேன் அப்படின்னு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, வாத்தியாரும் சிரிக்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எள்ளி நகையாடி சிரிச்சு அதை பார்த்துட்டு அந்த பையன் வருத்தப்பட்டு வீட்டுக்கு வந்து, அம்மா இன்னைக்கு ஸ்கூலில் டீச்சர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? படித்து என்ன ஆக போகிறீங்கன்னு கேட்டாங்க. சரி, நீ என்ன சொன்ன? தேரோட்டியாக ஆவேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாருமே என்னை பார்த்து ஏளனமாக சிரிச்சாங்கம்மா அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. அப்படியா, கவலைப்படாத, நீ தேரோட்டியே ஆகணும், தப்பில்லை. ஆனால் எந்த மாதிரி தேரோட்டி ஆகணும் தெரியுமா அப்படின்னு கையை பிடிச்சாங்க. கையை பிடிச்சு அவங்க வீட்டு ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. காட்டி, இந்த படத்தில் ஒரு தேரோட்டி இருக்கார்ல, இந்த தேரோட்டி மாதிரி நீ வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த படம், அந்த ஃபோட்டோ வேறு எதுவுமே கிடையாது. அர்ஜுனனுக்கு கீதையை சொல்லி கொடுக்கக்கூடிய கண்ணனுடைய படம் தான் அந்த படம். அவன் தேரோட்டியாக தானே இருக்கான். அதை போல நீ அந்த பாரதத்திலே வந்த கண்ணனை போல் நீ தேரோட்டியாக வர வேண்டும் அப்படின்னு அவங்க அம்மா அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்படி கேட்ட சிறுவன் யாருன்னு கேட்டால் வீரத்துறவி விவேகானந்தர் அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. அவர் என்ன பண்ணாரு? அதே மாதிரி பாரத நாடு என்று சொல்லக்கூடிய தேரை ஓட்டக்கூடிய சாரதியாக மாறினார். அப்ப ஒரு குழந்தைகளுடைய விருப்பம் என்ன என்பதை தெரிந்து பெற்றோர்கள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ தேர்தல், தேர்வு அப்படின்னு போயிட்டுருக்கு. இப்போ எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வரக்கூடிய ஒரு காலம். அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் பெற்றோர்களாகட்டும், வீட்டில் வர்றவங்க போகிறவன், தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே அட்வைஸ் அள்ளி விட்டுருப்பாங்க அந்த குழந்தைங்களுக்கு. டென்த்து தான் முக்கியம், லெவன்த்து தான் முக்கியம், டுவெல்த்து தான் முக்கியம். பாதி ஸ்கூலில் நைன்த்து பாடத்தையும் நடத்துறதில்லை. அதை படிச்சுட்டு தானேங்க படிக்கணும்.
எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணுறவங்க யாராவது முறையாக படித்து யூனிவர்சிட்டியில் பட்டம் வாங்கினவங்களான்னு கேட்டால் சந்தேகம் தான். அப்படியே வாங்கினாலும் கூட இவ்வளவு அட்வைஸ் பண்ணுறீங்கல்ல, பெற்றோர்கள் என்ன பண்ணணும்? இவ்வளவு அட்வைஸ் பண்ணுறீங்களே சார், படித்தாதான் வாழ்க்கைன்னுலாம் பேசுகிறீங்கல்ல, ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு பாருங்க, பண்ணுவாங்களா? அப்போ வழி காட்டாதவர்கள் பழி சொல்ல தகுதியற்றவர்கள். அதே மார்க் கொஞ்சம் கம்மி ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீ மார்க் வாங்கலையே உனக்கு அறிவு இல்லையான்னு எல்லாமே அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தேவையே இல்லைங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு தமிழ் சொல்லியிருக்கு. அறுபத்தி நாலு கலையில் ஒரே ஒரு கலை தான் படிப்பு. படிப்பில் மட்டுமே தான் முன்னேறணும் அப்படின்னு இருக்கா? படிப்பை தாண்டி வேற எதுவுமே இல்லையா? ஔவையார் ஒரு பாட்டு சொல்கிறாங்க பாருங்களேன். வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பிரிதாம் வல்லோமேனை வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிதுங்கிறாங்க. தூக்குனாங்குருவி கூடு இருக்கு, எவ்வளவு சிறப்பாக இருக்கு. அது மாதிரி பாம்பு புத்து, பாம்பு புத்துன்னு கூட சொல்லக்கூடாது, கரையான் புத்து, தேன் கூடுன்னு ஒன்று இருக்கு. தேன் கூட்டம் மாதிரி நம்மளால் கூடு கட்ட முடியுமா? பிஇ எம்இ பிஹெச்டி முடிச்சு கட்ட முடியுமா? முடியாது. இவ்வளவு ஏன் வான்குருவியின் கூட்டம் மாதிரி தூக்குனாங்குருவி கூடு மாதிரி கரையானால கூடு கட்ட முடியாது. கரையான் புத்தை போல வான்குருவி வந்து நீ புத்து கட்டுனா கட்ட முடியுமா? முடியாது. இவ்வளவு ஏங்க, ஒரு தூக்குனாங்குருவி கூட்டம் மாதிரி இன்னொரு தூக்குனாங்குருவியால கூட கட்ட முடியாது. அதுக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி, அதுக்குன்னு ஒரு தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கு. அப்போ குழந்தைகள்கிட்ட வெறும் படிப்பை மட்டுமே சொல்லி கொடுக்காம அவங்கக்கிட்ட வேற என்ன தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதுலேயும் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, மார்க் வரணும் மார்க் வரணும் மார்க் வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறமே தவிர, நீ பார்த்து எழுதி பாஸ் ஆகிறத விட பார்க்காம எழுதி ஃபெயில் ஆகிறது முக்கியம்டா அப்படின்னு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் சந்தேகமாக தான் இருக்குது. ஆசிரியர்கள்கிட்ட திணிக்கிறாங்க. ஒரு காலத்தில் க ஸ்கூலில் கொண்டு போய் விடும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சார் கண்ணு ரெண்டை விட்டுருங்க, தோலை உரிச்சு தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மாணவர்கள்லாம் பார்ப்பாங்க, உனக்கு உண்மையாகவே நான் மகனாக தான் பிறந்தனா, ஏன் பிறந்தேன், நீ எல்லாம் ஒரு தகப்பனா தாயான்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. வாத்தியார் கை நீட்டி அடிச்சிட்டாருன்னா உடனே பெற்றோர்கள் ஸ்கூலுக்கு போய் யார் இங்க பையன் மேலே கை வச்சது அப்படின்னு சொல்லி திட்டுகிறார்கள். நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஆசிரியரால் கண்டிக்கப்படாத தண்டிக்கப்படாத மாணவர்கள் வருங்காலத்தில் போலீஸால் தண்டிக்கப்படுவார்கள். வெற்றிகள் மட்டுமே வாழ்க்கையில், வெற்றிகள் மட்டுமே நம்ம குழந்தைகளுக்கு இருக்குன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தோல்வின்னு ஒன்று இருக்குது, அவமானம்னு ஒன்று இருக்குது, அழுகைன்னு ஒன்று இருக்குது, பசின்னு ஒன்று இருக்குது, பட்டினின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே குழந்தைகளுக்கு தெரியணும். இன்றைக்கி எல்லா பேரண்ட் என்ன நினைக்கிறாங்க, நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உண்மையான பேரண்டிங் என்ன தெரியுங்களா? நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, தான் படாத கஷ்டத்தையும் கூட பிள்ளை படணும் அப்படின்னு நினைக்கணும். சொத்தை சேர்த்து வச்சுட்டு நீ இது தின்னு அப்படின்னு சொல்லி பழைய சொத்தை போடுறவங்களாங்க நாம பெற்றோர்கள் மாறி கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி வாழ்க்கை இருக்கு.
தோல்விக்கு பிறகும் வாழ்க்கை இருக்கிறது என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் ரொம்ப முக்கியம். ஔவையார் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக ஒரு கோயில் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. கூழுக்கும் கஞ்சிக்கும் கூட வழி இல்லாத ஔவையாரால் கட்டி கொடுக்க முடியுமா? கல்லால் கட்டி கொடுக்க முடியுமா? சொல்லால் கட்டி கொடுத்தாங்க. எப்படி? தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தாய் தான் கோயில்னு சொல்லி தாயை கோயிலாக்கி கட்டினார்கள். அதுல மந்திரம் எந்த மொழியில சொல்றது? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாட்டு யாருக்கு? குழந்தைக்கு சொன்னதா? இல்லை, பெற்றோர்களுக்கும் சொன்னது. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னா குழந்தை கையெடுத்து கும்பிடுகிற வகையிலே தாய் வந்து கோயில் மாதிரி இருக்கணும். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னா தந்தையினுடைய வாயில் வரக்கூடிய சொற்கள் எல்லாம் மந்திரம் போல இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஔவையார் சொல்றாங்க. அப்ப நம்முடைய குழந்தைகளை கல்வி அப்படிங்கிறது, கல்விங்கிறது வேற, படிப்புங்கிறது வேற. நம்ம படிப்பை மட்டுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குமே தவிர, இன்னைக்கு எத்தனை குழந்தைகளுக்கு தமிழ்ல ஒரு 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 பக்கம் எழுத சொன்னா எழுத தெரியுதா? தாய்மொழியில் எழுத தெரியுதா? எழுத தெரியல, படிக்க தெரியல, வாசிக்க தெரியல, வாசிப்பு பழக்கம் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் பெற்றோர்களும் ஆசிரியர்களுமாகத்தான் நாம் இருக்கிறோம். அதனால இதை நம்மளாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். படிப்பு வரலன்னா விவேகானந்தர் எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காரு. ஆனால் ஒரு பெரிய ஆளாக வரலையா? வாரியார் ஸ்கூலுக்கே போகல. திருமுருக கிருபானந்த வாரியார் எவ்வளோ பெரிய ஆளாக வந்தார்? வள்ளலாருக்கு ஸ்கூல் படிப்பில் ஒரு ஈர்ப்பே கிடையாது. ஆனால் அவர் ஆறு திருமுறைகளை பாடலையா? முருகப்பெருமானுடைய அருளை பெறலையா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு அவரை போய் கும்பிடலையா? பெரிய ஞான நிறுவனங்களை ஆரம்பிக்கலையா? அத்தனைக்கும் காரணம் யார்? அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருந்துச்சு, அதை விட்டாங்க. அது தனித்தன்மையை நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் குழந்தைகள் பெரியவர்களாக வருவார்கள். கல்வி மட்டுமே வாழ்க்கை அல்ல. பிரக்ஞானம் தான் ஒரு பையன், அந்த பையன் செஸ்ஸில் சாதிச்சான், அதே படிப்பில் சாதிச்சிருப்பானான்னு கேட்டால் சந்தேகம்தான். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அந்த தனித்தன்மையை விட்டு கொடுக்க வேண்டும். அதுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சமுதாயம் ஒத்துழைக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு குழந்தை உண்மையான குழந்தையாக வளர முடியும். வளர்க்கப்படக்கூடாது, வளர வேண்டும். முதல் மதிப்பெண் எடுத்து அத்தனை பேரும் சாதித்தவர்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். கேள்விக்குறிகளை ஆச்சரியக்குறிகளாக மாற்றுவதற்கு அனைத்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஏன் இந்த சமுதாயமும் பொறுப்பேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.